ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி நேற்று போட்ட video support பண்ண ரொம்ப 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 நன்றி எல்லாருக்குமே. ஆறுதலாக சில பேர் பேசியிருந்தீங்க. சில பேர் வந்து தம்பி உங்களை நம்பி வந்த பொண்ணை வந்து நீங்கள் அடிக்க விட்டது தப்பு, அடிக்க விட்டு நீங்கள் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்ததுக்கு தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றிம்மா. அந்த ஒரு விஷயம் நடந்ததோடு தான் இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. பண்ணி நேற்றே வந்து அவங்க தெரிஞ்சவங்க கிட்ட அவங்க ஃப்ரெண்டு மூலயமா வந்து சிலிண்ட்ரு வாங்கி கொடுத்து இன்றைக்கி சிலிண்ட்ரு வாங்கிட்டு வந்து நேற்றே வச்சாச்சு நம்ம வீட்டில். ஆனால் எனக்கு வந்து தனியாக சமைச்சு இந்த ஒரு வீட்டில் இருந்துனே தனியாக சமைச்சு சாப்பிட மனசு ஒப்பலை. இப்போவும் சொல்கிறேன், அந்த சாயப்பா சத்தியமாக என் மனசுக்கு அது ஏற்றுக்கல. நான் த சாப் தனியாக சமைச்சு சாப்பிடவும் மாட்டேன். நான் வீடு தனியாக போயிட்டேன்னா நான் சமைச்சு சாப்பிட்றேன்னா அது வேறு விஷயம். ஒரே வீட்டில் ரெண்டு ஒலையை நான் வைக்க விட மாட்டேன். அதனால் நான் இப்போவும் சமைக்காமல் எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே வச்சுட்டு நேற்று பாத்திரங்கள்லாம் எடுத்து வச்சோம், அதையும் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம வீடு கட்டிட்டு போனதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே கிளம்பி போயிட்டு இருக்கோம். போயிட்டு வந்து எங்கே போனோம் என்ன இது அப்படின்ற அப்டேட் நாளைக்கு நான் அதை கொடுக்குறேன். நீ திரும்பவும் சொல்கிறேன், நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, தமிழ் பொண்ணு அந்த அந்த ஊரில் போய் இந்த அளவு கஷ்டப்படுது, அடி வாங்கியிருக்கு, இதுக்கு மேலே இது நடக்காத அளவுக்கு பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அந்த வார்த்தை சந்தோஷமாக இருந்தது. இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அது ரொம்ப மனசுக்கு இன்னும் ஆறுதலாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நீங்கள் அந்த வார்த்தையை அவங்கள அந்த வார்த்தையை சொல்லி என்ன நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. புரிஞ்சுக்கினீங்க ஒரு சில பேராவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஆறுதலாகவும் இருந்தது. இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மா ஒரு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். மாமா வந்து பனை மரத்தில் போயிட்டு பனங்காலாம் பறிச்சிட்டு வந்தாங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே காலையில் நான் சொல்லியிருந்தேன், கிருஷ்ணராதை கோவில் வந்து திருவிழா நடக்கும், ஏழு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த திருவிழாவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் மாமா பனங்காய் வெட்டிட்டு வந்தது மரத்துலேருந்து எவ்வளோ பறிச்சுட்டு வந்தார் அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் video இதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உண்மையாக நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, முந்தா நேற்று நைட்டு சா முந்தா நேற்று நைட்லேருந்து சாப்பிடல, சரிங்களா? மாமா சொன்னார், நீ இப்படியே சாப்பிடாம இருந்தேன்னா செத்துருவ, ஒழுங்காக சாப்பிடுன்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு வேணாம், நான் எப்போ வீடு கட்டுறேனோ அப்போ போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னேன் நான். நேற்று எனக்கு ரொம்ப மயக்கமாகி ரொம்ப சண்டை போட்டு போயிட்டு மேகி பாக்கெட் வாங்கிட்டு வந்து இங்கே எனக்கு கரண்ட் அடுப்புலேயே வச்சு எனக்கு மேகி செஞ்சு கொடுத்தாரு. நாலு வாய் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே வச்சுட்டு ஹரி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போவும் இன்னமும் சாப்பிடாம தான் இருக்கேன். இப்படியே தான் இருக்க போகிறேன் அங்கே நான் வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும். இது எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனை. அந்த கடவுளுக்கு எனக்குள்ள போராட்டத்துக்காக நான் வீடு கட்டிடணும் அப்படின்றதுக்காக எனக்கு கொடுத்துக்கிற தண்டனை நான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் போயிட்டு வந்துடுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ வந்து இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நேற்று எடுத்ததோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இந்த எங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க தான் இது. நான் ரெண்டு வீடியோ இருக்குன்னு சொல்லியிருந்தேன், பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அந்த ரெண்டு வீடியோவில் இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், நாளைக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நாளைக்கான வீடியோவில் தான் வந்து நம்ம இடம் க்ளீன் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை வந்ததே நமக்கு. அந்த வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு எதிர்க்க இருக்குது பார்த்திங்களா, ஒரு ஒரே ஆட்டோன்னு சொல்லுவேன்ல, அடி பம்பு கிட்டே இருக்கும் பாருங்கள், ஒரு பெரிய மண்டபம் மாதிரி. அந்த இடத்த வந்து திருவிழா ஏழு நாள் திருவிழா நடக்கும். ஏழு நாள் திருவிழா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கிருஷ்ணராதை கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து சாமி அலங்கரித்து எடுத்துகிட்டு வந்து இந்த மண்டபத்தில் வச்சு ஏழு நாள் பகவத்கீதை படிப்பாங்க. அந்த ஏழு நாள் பகவத்கீதை படிக்கிறதுல வந்து யார் யார் வந்து சப்போஸ் வேண்டுதல் வச்சுருக்காங்களோ இல்லை வயசானவங்க அவங்கெல்லாம் வந்து அந்த ஏழு நாளைக்குமே வந்து சாப்பிட மாட்டாங்க. தண்ணி மற்றபடி டீ வேறு ஏதாவது தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடுன்றதை எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஏழாவது நாள் வந்து ரொம்ப பெருசாக வந்து பகவத்கீதை வந்து இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா வந்து பாட்டு பாடி அந்த ஏழாவது நாள் வந்து காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் முடிக்கிற வரைக்குமே வந்து அந்த பகவத்கீதை படித்து இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா படிப்பாங்க. அன்னைக்கு தான் வந்து அந்த கோவிலில் சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. அன்னைக்கு இந்த ஊர் மக்கள் இந்த கிராமத்தில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருமே அங்கே தான் போய் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்வாங்க இங்கே. இது வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி நடக்கிறது. நேற்று மாமாவுமே இங்கே வந்து எல்லா வேலையும் இந்த பூவெல்லாம் போய் பறிச்சுட்டு வந்தது மாமா தான். இந்த வாழை மரம் எல்லாத்தையும் கட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து நான் ஏன் இதுக்கு வந்து பர்டிகுலராக வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, மைக் சத்தம் கேட்டுகிட்டே இருந்ததுங்களா, அதனால தான். இதை இப்போ பகவத்கீதை படிக்கிறது வந்து மூணு வேளை படிப்பாங்க. காலையில் படிப்பாங்க, அதுக்கப்புறம் மதியம் படிப்பாங்க, அதுக்கப்புறம் நைட்டு படிப்பாங்க. அப்பா போகிறாங்க பாரு, பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பச்சரிசி, உருளைக்கிழங்கு, ரெண்டு கொட்டை பாக்கு, அதில் காசு, பூ சாமிக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அப்பா கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து அப்பா விரதத்தில் இருக்காங்க. யாரெல்லாம் விரதத்தில் இருக்காங்களோ அவங்களாம் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க.
அம்மா அப்பா, நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்காங்க. இப்போ வந்து இங்கே பாருங்கள், கிருஷ்ணராதை கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க நம்மளும் அங்கே போய் பார்க்கலாம், அங்கே இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஏழாவது நாள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பகவத்கீதை மூணு வேளையும் படிக்கும்போது யாரெல்லாம் விரதம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் போய் அங்கே உட்காந்துடணும். அந்த பகவத்கீதை ப படித்து முடிக்கிற வரைக்கும் வந்து அவங்க அங்கேயே தான் உட்காந்துக்கின்னு இருக்கணும், எந்திரிச்சு வரக்கூடாது. உண்மையாக இதெல்லாம் ஒரு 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 விஷயம் கேட்கும்போது செம்ம ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஏழு நாள் சாப்பிடாம எப்படி இருக்க முடியும் அப்படின்றது தான். நான் ஏன் கொஞ்சம் பின்னாடியே தள்ளி வீடியோ எடுத்துகிட்டு போனேன்னா, இதில் வந்து மாமாவுடைய அண்ணா பெரியப்பா பையன் வந்து இருக்காங்க அப்படின்றதுனால நான் வந்து எடைய தள்ளியே நின்றுக்கிட்டு இருந்தேன் நான். இங்கே பாருங்கள், அம்மா வந்து கையில் சங்கு பிடிக்கிறதுக்காக போகிறாங்க பாருங்கள். இங்கே நின்று இந்த மாதிரி மோளம்லாம் அடிச்சிட்டு இருப்பாங்க. எதிர்க்க வந்து ஆல்ரெடி சாமி வந்து வச்சுருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து அதை அந்த இடத்தையே வச்சுருக்காங்க. இப்போ அலங்காரம் பண்ணும்போது நான் உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வந்து இந்த கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து மீட்டிங் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்த வந்து திருவிழா பண்ணுறாங்க. இந்த திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி தான் இங்கே வந்து ஒரியாட் இங்கே வந்து இது ஜாத்ரா நடந்தது. நான் உங்களுக்கு அந்த வீடியோவும் போட்டிருப்பேன். இந்த திருவிழாவுக்கு முன்னாடி அந்த ஜாத்ரா நடந்ததுக்கப்புறம் தான் இந்த திருவிழாவே ஆரம்பிப்பாங்க. ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து அந்த சாமி அலங்காரம் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் தட்டி இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவாங்க இதை தட்டுறதெல்லாம். இதில் வந்து அண்ணா, சித்தப்பா, அதாவது வந்து மாமாவுடைய அண்ணா பெரியப்பா பையன், அதுக்கப்புறம் மோளம் அடிக்கிறது வந்து சித்தப்பா. இவர் இந்த எல்லோ கலர் வேட்டி ஒரு சித்தப்பா தான் எனக்கு. இங்கே வந்து இவங்க வந்து பங்காளி தான். மாமாவுக்கும் வந்து அம்மா முறை வேணும். அவங்களுடைய ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அவங்க வந்து வெள்ளை கலர் புடவை கட்டியிருக்காங்க பாருங்க. இங்கெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி புடவை தான் கட்டுவாங்க. அவங்க அங்கே நின்றுட்டு ஓதுறாங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து சாமியாண்ட போய் சாமி அலங்காரம் பண்ணுறாங்க. அம்மாவும் வந்து கையில் வந்து சங்கு வச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பொட்டு வச்சு விடுறாங்க எல்லாருக்கும் சந்தனத்தில். நானுமே வச்சுட்டு எனக்குமே வச்சு விட்டார் சித்தப்பா வந்து. ஹரியுமே வச்சுக்கிட்டான். ஹரிக்குமே வந்து மூக்காண்டியும் வச்சு விட்டார். ஹரி வந்து அதை தொடச்சி விட்டுட்டான். மாமாவுக்கு வந்து வேஷ்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸு. நம்ம சென்னையில் இருக்கும்போது இருந்த வேஷ்டியை எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால் வேஷ்டி இல்லைன்னதுனால நான் போயிட்டு வந்து என்ன பண்ணேன்னா, மாமாவுக்கு வந்து வேஷ்டி எடுத்துகிட்டு வந்தேன். அது வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும், நீங்கள் பாருங்கள்.
பாருங்கள், எல்லாருக்குமே எவ்வளோ அழகாக சந்தனம் வைக்கிறாருன்ட்டு. இவர் தான் வந்து அந்த ஒரியாட்டம் நடந்தது இல்லைங்க, அதில் சி அந்த ஜாத்ரா நடந்ததில்ல, அந்த இதுவில் திருவிழாவில் வந்து அவ்வளோ அழகாக வந்து இவர் வந்து அந்த ஸ்டேஜில் ஏறி பண்ணியிருந்தார். வீடியோ நல்லா பண்ணியிருந்தார், நாடகம் நடிச்சிருந்தார். என்னன்னு தெரியல, இன்றைக்கி வாய் ரொம்ப தித்துது. ஏன்னா ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கேன்ல, அதனால் வந்து வாய் ரொம்ப தித்துதுங்க. பாருங்கள், ராதாகிருஷ்ணர் வந்து எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. இவங்களை அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு போய் இப்போ வந்து அந்த க இதுவில் வச்சுட்டாங்க. நான் வந்து இதை வந்து ரெடி பண்ணதை மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். இங்கேருந்து கிளம்பி போகிறத வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா நான் அப்போ கிளம்பி மார்க்கெட்டுக்கு போயிட்டேன். நான் வேஷ்டி எடுத்தது இந்த வீடியோவில் வருமா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இதில் தான் வரும். காய்கறி வாங்கிட்டு வந்தேன்ல, இதில் தான் வரும். நீங்கள் பாருங்கள். நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மாமாவுக்கு வேஷ்டிலாம் எடுத்துகிட்டு வந்தேன். வாங்க இப்போ வேஷ்டி எடுக்கிறத போய் பார்க்கலாம். கடைக்கு வந்துட்டோம். எப்போவுமே இவங்க கடையில் தான் நம்ம வே எந்த துணி எடுத்தாலும் இவங்க கடையில் தான் எடுப்போம் நம்ம. இப்போ வந்து நம்ம வேஷ்டி எடுக்கலாம். அந்தளவுக்கு என்கிட்ட பட்ஜெட் இல்லை அப்படின்றதுனால வந்து மாமாவில் வந்து இல்லை நான் கம்மியிலே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியிலே எடுத்துக்கிட்டாங்க வேஷ்டி. இது அந்த மாமாவுக்கு ஒரு பனின்னு ஒரு வேஷ்டி எடுத்துட்டேன் நான். என்ன சொல்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரில் அங்கே திருவிழா நடக்கும்போது வாங்கி நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கி கொடுத்த வேஷ்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே அவங்க அப்பா கிட்டே கொடுத்ததுனால இப்போ அவங்க நேற்று வந்து மாமா குளிச்சுட்டு கேட்டப்போ அம்மா இல்லை வேஷ்டி இல்லை அப்படின்ட்டாங்க. சரி நீ வா மாமா நான் போய் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஐநூறுரூபா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு மாமாவுக்கு ஒரு வேஷ்டி ஒரு பனின்னு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி நாங்கள் காய்கறி வாங்குறதுக்காக போயிருந்தோம். இங்கே பாருங்கள், நான் வீட்டுக்கு வந்து எடுத்து காமிக்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் நான் மறந்துட்டேன், அதை மன்னிச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா
வெளியே வந்தாதாங்க செம்ம வெயில் தெரியுதே, வீட்டுக்குள்ளே இருக்க வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. பாருங்களேன் எந்த அளவுக்கு வெயில். இப்போ மணி கரெக்டாக ஒரு பத்து தான் இருக்குமே. பத்து மணிக்கே இவ்வளோ வெயில் இருக்குது இங்கே. இப்போ இன்னும் நம்ம காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். என்னமாம்மா?
ம்
ஆமா வேணாம் வேணாம்.
அறுபது ரூபா ஒன்று ஒரு பீஸ்.
என்ன
என்ன ஜன இருக்காங்க?
ஜோனி கத்தே
ஐம்பது ரூபா கிலோ.
அரை கிலோ கொடுப்போம்.
சரி, ଅଧେ କିଲୋ ଦିଅ।
ତୁମେ ପିଇବ ନା? ହୁଁ ଥାଉ। ଅଛି ଲଙ୍କା ଅଛି, ଲେମ୍ବୁ ଅଛି।
நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கியாச்சு. அவ்வளோதான் பாருங்கள். உங்கள் காலிஃப்ளவர் வாங்கினோம், அதுக்கப்புறம் ரெண்டு பூசணிக்காய் வாங்கினோம், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி. எப்போவுமே அவங்க நமக்கு பச்சை மிளகாய் ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக போடுவாங்க, அந்த மாதிரி போட்டாங்க. எல்லாத்தையும் வாங்கி எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மாமா வந்து இது சின்னதாக இருக்கா அது பெருசாக இருக்கான்ற குழப்பத்திலே இருந்தாங்க. ஏதோ ஒன்று வாங்கிட்டீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீட்டுக்கு போகலாம். இப்போ வந்து மாமா, அவங்க தம்பி, இன்னொருத்தவங்களும் தம்பி தான் அவங்க. அவங்க வந்து பனங்காய் பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே போயிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரே ஒரு மரத்தில் பறித்த பனங்காய் தான் இது மொத்தமாக. இதை வந்து மூணு பேர் பங்கு போட்டு பிரித்து எடுத்துட்டாங்க. இவங்க மா வீடியோ எடுக்கிறது வந்து மாமா, இது வந்து மாமாவுடைய தம்பி. இவங்க மாமா அவங்களும் தம்பி தானா ஃப்ரெண்ட்ஸ். மாமா கிட்டே இப்போ நான் கேட்டேன், ஏன்னா நான் பேசினது இல்லை அவங்ககிட்டலாம். இது ஜெகன் கிட்ட வேணா இங்கே தூக்கி தூக்கி போடுறேன் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட வேணா நிறைய பேசியிருக்கேன், அரட்டை அடிச்சிருக்கேன் நான். இது வந்து ஒரு மரத்தில் இருந்த கால்வாசியை தான் வந்து இவங்க வந்து பறித்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து இளநீர் இதை பறிச்சாங்கல்ல, இளநீர்ன்ற மாதிரி இந்த பனங்காய் பறிச்சாங்கல்ல, வெட்டி இதை எடுத்துகிட்டு போய் அங்கே வைப்பாங்க சரிங்களா சாமியாண்டா. அதை ஏன் அந்த மரத்தாண்டா இது ஏன் எதுக்குன்றதை மாமா கிட்டேயே நம்ம கேட்கலாம். இது ஏன் மாமா இப்போ வந்து வெட்டி எடுத்துகிட்டு போய் அங்கே ஜெகன் வந்து வச்சு சா சாமி கும்பிட்டு வருவான் மாமா, எதனால் அது மாமா?
ஆமாம், மரத்து அது மரத்துக்கு ஒன்று கொடுக்குறது. நம்ம ஃபஸ்ட்டு எப்போவுமே தம்ம பனை மரத்துக்கு போய் வெட்டினானா அந்த மரத்துக்கு பண்ணுவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னென்னா இன்னொன்று வந்து காட்டுக்குன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
ஓ, மொத்தம் ரெண்டு வெட்டி மரத்துக்கு ஒன்று காட்டுக்காக ஒன்று அப்படின்னு.
ரெண்டு வெட்டி கொடு. ஆமாம், கொடுத்துட்டு அதுக்காக தான் நம்ம வெட்டி சாப்பிட்ணும். அது
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தம்பி எடுத்துகிட்டு போகிறான் பாருங்க.
இது வந்து மிலிட்ரியிலே ஜாயினிங் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி அங்கே ஒன்று வச்சுருக்குறது.
அங்கே பாருங்க, சாமி கையெழுத்து கும்பிட்டு வந்துட்டான் பார்த்தீங்களா. நான் நினச்சேன் இது என்னவோ வந்து ஜெகன் வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் இனி எனக்கு கொடுக்குற போல க கொடுக்கறதுக்காக இது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வரான் அப்படின்ட்டு நினச்சிட்டேன்.
அப்படி இல்லை, இப்போ தம்பி வெட்டுறாரு பாரு, ரெண்டு பேரும் ஒரே வயசு தான் அவங்க.
ம். ஓ, ஜெகனுக்கும் இந்த தம்பிக்குமா?
ஆமாம், இதுவும் சித்தப்பா புள்ள, அதுவும் சித்தப்பா புள்ள.
ஓ, ஆனால் ஜெகன் மட்டும் பார்த்தா அப்படியே மாமா மாதிரியே இருப்பாங்கங்க.
இதை வந்து என் அங்கிள் பையன், அதாவது சித்தப்பா பையன், அதை வந்து பங்காளி சித்தப்பா பையன்.
ம். இங்கே பாருங்க, முக்கால்வாசி இவங்க வெட்டி இங்கேயே சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு.
କେମିତି ଲାଗୁଛି କୁହ ଦର୍ଶକ ବନ୍ଧୁକୁ, କେମିତି ଲାଗୁଛି?
ଆହା, ଶାନ୍ତି, ପୁରା ଆତ୍ମା ତୃପ୍ତି।
ଶାନ୍ତି ଲାଗିଲା।
ଆହା, so amazing, very nice, very very tasty. Wow wow. Ah,
பாருங்க, மாமா வந்து நுங்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
நீங்கள் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க ஜெகன் எப்படி தம்பி எப்படி பேசினாப்ல அப்படின்றத.
எங்கே போய் மாமா எடுத்துகிட்டு வந்தீங்க?
இது வந்து மாமா ஒன்று மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு வந்து எனக்கு வீட்டில் கொடுத்துட்டு
அது ஒரு காடு இருக்கு நம்மளுக்கு.
எங்கே?
வண்டி எடுத்துகிட்டு போனாங்க. வண்டியில் போயிட்டு எடுத்துகிட்டு
நம்மளுக்கு காடு இருக்குது அந்த பக்கம் சைடில்.
ஆ,
வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வச்சுட்டு வந்து ஒன்று மட்டும்
காட்டில் போய் வாங்கி
இப்போ எங்கே போகிறீங்க வண்டி எடுத்துகிட்டு?
என்கிட்ட கொடுத்தது. நான் ஒரு பக்கம் சாப்பிட்டு ஹரிக்கு ஒரு பக்கம் கொடுத்தேன்.
போயிட்டு வரேன்.
ஜெகனு
அங்கே தான் அங்கே உட்காந்துக்கிறான்.
செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு.
அப்படிங்களா? ஓகே ஓகே, போகிறாரு பாருங்க.
நம்ம ஊர்லாம் வந்து கிராமத்து சைடுங்கள்லாம் இந்த மாதிரி நம்ம பனை மரத்தாண்ட போய் வெட்டி சாப்பிடுவோம்.
நிறையா இருக்கா?
சிட்டி சைடில் சென்னை சைட்லாம் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கி தான்
சரி, எடுத்துகிட்டு வாங்க.
தான்
வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
எத்தனை காய் இருக்கும்?
இப்போ மாமா வந்து வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ எடுத்துகிட்டு
ஒரு நூறு காய் மேலே.
இருங்க, எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
வருவாங்க பாருங்கள். மூணு பேருமே பங்கு பிரிச்சுட்டாங்க.
இங்கே பாருங்க,
இது வந்து நமக்காக வந்து இந்த அஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி தூக்கி தூக்கி போடுறத பாருங்க.
இது ஹஸ்பண்டோடைய தம்பி.
செம்ம சேட்டை பிடிச்ச ஆள் ஜெகன் வந்து ம் பேசுறதுல எல்லாத்துலேயுமே. இது வந்து நம்ம வீட்டுக்கு. அந்த மூட்டையில் இருக்கிறத வந்து தம்பிக்காக வந்து கொடுத்தடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தம்பி வீட்டில் வந்து அன்னைக்கு வந்து கெஸ்ட்டுங்க அதிகமாக வந்திருந்தாங்களா வேற, அதனால் வந்து அங்கே அதிகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பிரித்து ஒன்று ஒன்றா பிரித்து போட்டு வச்சுருந்தீங்கல்ல மாமா,
ஆ, சித்தி வீட்டுக்கா?
ஆமாம் ஆமாம்.
நிறையா இருக்கு.
அதனால தான் வந்து அது அதிகமாக தெரியுது.
ம், நிறையா இருக்கு.
அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக போயிருந்தாங்க.
ஜெகன் ஹாய்.
Hi hi.
Hi சொல்கிறாங்க பாருங்க எல்லாருக்கும். ஹரி நானும் வரேன்ப்பா நானும் வரேன்ப்பா அந்த நேரம் சொல்லிட்டு இருந்தா, நீ இதை
வாஸ்
ନା ନା, ତା ନା ଏଇଠି ବଣ, ଏଇଠି ବଣ, ଏଇଠି ତା
பார்த்துக்கோ நான் அப்பா போயிட்டு வந்துடுறேன்னு மாமா சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அந்த தம்பி வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்து, இது வந்து மூட்டையில் இருக்கிறது தம்பி
காடுன்னு
வந்து வெட்டி கொடு.
வீட்டுக்கு ஜெகன் வீட்டுக்கு. இன்னொரு தம்பி இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு ரெண்டாவதும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க.
அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம சித்தி வீடு அது இல்லை, அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
நான் கையை காமிக்கிறேன் பாருங்க, அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். வரட்டும். அங்கே பெருக்கிட்டு வந்தேன், எப்படி எடுத்து போகுது பார்த்தீங்களா? இன்றைக்கி ஃபுல்லாகவே வெயில் இல்லை. வெயில் இல்லாமல் மானம் மூடிக்கிட்டு இருக்குது. அரி அந்த பேட்டை காமியா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேட்டுக்காக ஹரி எவ்வளோ அழுதுருக்கான் தெரியுமா? அவங்க அப்பா இல்லாத போது இதை அவங்க அப்பா செஞ்சு கொடுத்தாரு. எவ்வளோ நல்லா இருக்குங்களா?
பார்த்தா ஒரு அம்மா பாரேன், பாருமா.
ம் ம் போடுங்க. ம் வா, ரோட்டுக்கு போயிட போகுது. கதவை சாத்திட்டு வா. அப்பா எடுத்துகிட்டு போகிறாரு, அங்கே போகிறாரு அப்பா. மாமா வந்து அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறையா பறிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாமியாரை பார்த்தீங்களா?
அம்மா அம்மா குட்டம்மா, அம்மா குட்டம்மா, அம்மா காட்டுமா, பாருமா, அம்மா பாருமா, அம்மா ஓ கெழுவி பாரு.
இது ஓரமாக வைக்கிறாங்க, யாராவது பார்த்து. எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்க?
மூணு கடத்துல, மூணு கடத்துல, துக்கான கடத்துல.
மொத்தம் அஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்களா?
இது நம்மளுக்கு மட்டும்.
அதான்.
எங்கள் வீட்டுக்காரர் அஞ்சு எடுத்துகிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். ம் எங்கள் மாமியார் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஒன்று எடுத்து ஒளிச்சு வச்சுருக்குறாங்க. இவங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, எல்லாமே அது நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஒன்று எடுத்து அங்கே ஒளிச்சு வச்சுருக்காங்க. என்ன எதுக்கு தான் பாருங்க, எதுக்கு தான் இந்த வயசான காலத்தில் இவங்களுக்கு இவ்வளோ கேவலமான புத்தின்னு தெரியல. என்ன இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஒன்று வெட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வெட்டாண்டிக்கிறாங்க. சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வாங்க சாப்பிடலாம். பங்குடோ
கொடுத்துரு, அம்மா கிட்ட கொடுத்துரு. ஜெஜமா தியோ. ம் தோமக்கா தியோ ஜெஜமா தியோ. சாப்பிட்டான், வயிறு ஃபுல்லாக அவன் சாப்பிட்டான், அவன் சாப்பிட மாட்டான். க்ளீன் ஆயிடுச்சுன்னா கை சடிச்சுன்னா பஸ். அவ கெத்த வச்சு குட்டை வச்சு கெத்த கை சாரிச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு வந்ததை வந்து பசங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே சமமாக வந்து மாமா வெட்டி கொடுத்தாங்க. அவங்க அன்னைக்கு முத கொண்டு அவங்க வெட்டி கொடுத்தாங்க. நானுமே சொன்னேன் அவங்கள கூப்பிட்டு வெட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க அவங்க எண்ணம் அவங்க அவங்களோட இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இதை செஞ்சாங்க மாமா. இதை வந்து இந்த வீடியோ வந்து சண்டை போடுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.